Hey hi guys, ZN Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the ZN Shows guys. பாட்டி சொல்கிறது தான் கரெக்டு. நான் ஹாஸ்பிட்டலுக்கு உடனே போய் ஆகணும். அவரோட அம்மாவை பார்க்கணும். இங்கே பாருங்க, நான் இன்றைக்கும் நாளைக்கும் ஒன்று ஒவ்வொரு நாளும் என்ன நாட்கள் எண்ணிக்கிட்டீங்க. அது ஆண்டவனுக்கு தான் தெரியும் நான் என்றைக்கும் ஒரேடியாக போக போகிறேன்னு. அப்படிலாம் சொல்லாதீங்க. வேற என்னத்த சொல்ல சொல்கிறீங்க? ஒன்று காசு பணமாவது ஈக்கணும், இல்லைன்னா பொருள்னு சொல்லிக்க யாராவது ஈக்கணும். ரிலேட்டிவ்னு இருந்தவளே மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாளே. என்ன சொல்கிறீங்க? ரோஷினிக்கு மேரேஜ் ஆச்சா? இதை வந்த உடனே சொல்லிக்கலாம்ல. தெரிஞ்சிருந்தா அப்பவே என் பையனுக்கு உங்கள் பொண்ணு கொடுங்கன்னு கேட்டிக்கலாம். எல்லாம் முடிஞ்சது. அடியே, மேரேஜ் நடந்ததே அமன் கூட தான். ஓ, நடந்ததெல்லாம் திடீர்னு நடந்துருச்சு. என்ன செய்ய சொல்கிறீங்க? அதை நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். ரோஷினி இனி உங்கள் வீட்டு பொண்ணு இல்லை, எங்கள் வீட்டு பொண்ணு. அதில் டவுட்டே இல்லை. நீங்கள் ஹாப்பியாக வச்சுப்பீங்கன்னு தெரியும். எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிய மாட்டேங்குதுங்க. பெரிய குடும்பத்தை சேர்ந்த நீங்கள் பொண்ணு வேணும்னு சொல்லியிருந்தா நான் மறுப்பே சொல்லிக்க மாட்டேனே. இப்படி அர்ஜென்ட்டாக மேரேஜ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அதுக்கும் ரீசன் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் க்யூர் ஆகிட்டு வாங்க, போகிறோம் பேசலாம். டாக்டர் நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கீங்கன்னு வேற சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் அம்மா ஏதாவது சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஆகி வாயை மூற்றியா? அவ சொல்கிறதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. மேரேஜ் ஏதோ திருதிருப்புன்னு நடந்துட்டு, ஆனால் இனி நடக்க வேண்டிய சம்பிரதாயம்லாம் முறைப்படி நடக்கணும் இல்லையா? உங்களால் வர முடிஞ்சதுன்னா ரசிப்பீங்க. நாம் என்கேஜ்மெண்ட்டே கிராண்டாக பண்ணிப்போம். கிராண்டில் டாப்னு சொல்லலாம். டைம் ஆச்சு, நம்ம கிளம்பலாம். எல்லா வேலையும் விட்டுட்டு இவ்வளோ தூரம் வந்ததுக்கு பார்க்க வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷங்க. நான் உங்களையெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. ஏய், பார்க்க வந்தது ஒன்றும் இல்லை, இவங்களை. மாப்பிள்ளை வந்திக்காரா என்ன? நீங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, பொண்ணை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, ஃபாஸ்ட்டாக க்யூர் ஆகிடுவீங்க. வரோம். ஆ வாங்க. அட்லீஸ்ட் நீங்கள் 1 lakhs ஆச்சும் டெபாசிட் பண்ணி ஆகணும். டாக்டர், நீங்கள் மணியை பற்றி கவலைப்பட வேணாம். எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கணும். ஓகே, இப்போவே ரோஷினியோட அம்மாவை ஜென்ரல் வார்டிலேருந்து ப்ரைவேட் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ண சொல்லுங்கள். Yes sir. அப்புறம் எங்களோட ரிப்போர்ட்டை கோயம்புத்தூர்ல இருக்கார்ல மேதா சார், சீனியர் கார்டியாலஜிஸ்ட், அதை கொஞ்சம் அவர்கிட்ட காட்டுங்க. Okay sir. அம்மா, என்னை ஃபோர்ஸ் பண்ணாத அம்மன். நான் எங்கேயும் வரதா இல்லை. இந்த மேரேஜ் யார்ட்டு விருப்பத்தோடய நடக்கலை. இது ஜஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட். இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணி தீர்க்க முடியாது. அம்மன், நீ என்கிட்ட என்ன சொன்ன? இவ இங்கே 1 மந்த் ஈப்பான்னு. 1 மந்த் ஈக்க போகிறவளுக்கு எதுக்கு இவ்வளோ செய்யணும்? செஞ்சு தான் ஆகணும்.
ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்துக்க மருமகளை நம்ம வீட்டுக்குள்ளேயே மறைச்சி வைக்க முடியாது. அம்மனுக்கு மேரேஜ் ஆன விஷயத்த நாம் சொல்லி தான் எல்லாருக்கும் தெரியணும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லி தெரிஞ்சால் அது நம்ம வீட்டுக்கே அசிங்கம். அதுக்காகத்தான் ரிசப்ஷன் வைக்கணும்னு சொன்னேன். ஆல்ரெடி எப்போ மேரேஜ் ஆச்சு எங்கன்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த டைமில் எதையும் செய்யலைன்னா நம்ம ரிலேட்டிவ்ஸ் வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க. அந்த அசிங்கம் நமக்கு தேவையா சொல்லு? இந்த வீட்டில் வயசுக்கு வந்து 2 பொண்ணுங்க இருக்காங்க. அந்த பொண்ணுங்களுக்கும் மேரேஜ் நடக்கணும்ல. அதை மனசில் வச்சு தான் இந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிட்டீங்க. வா அமன், ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய டைம் வந்துட்டு. அமன் கீழே எல்லாரும் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கிளம்பு. நண்பா, நண்பா உன்னதான். சித்தி போட்டிக்கிற ட்ரெஸ்ஸை கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஹே ஆமாப்பா, எப்படி பண்ணீங்க இதை? இதை நானா பண்ணு? அயனாக்கு நிறைய பவர் இருக்கும் போலயே. அண்ணி, நான் கூட என் ஹேராவை கலர் பண்ணணும்னு நினச்சேன். இனி பார்லருக்கு போகணுன்னு என்ன அவசியம் இங்கே? நீங்களே கலர் பண்ணிடுங்க. ஏன் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவர் தான் செஞ்சார். அம்மா நில்லுங்க. நீங்கள் சம்பிரதாயத்தை செய்யணும்னு நினச்சிங்கன்னா இங்கே இருக்கிறவங்கள வச்சு சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம்ல. எதுக்காக ஊரே கூப்பிட்டு இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அம்மா, நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிக்கிட்டே இருக்கேன், இது ஏதாச்சும் தப்பாகிட போகணும்னு. நீ தான் ஃபஸ்ட்லேருந்தே தப்பு செஞ்சுக்கிட்டீங்க ஃபர்வீன். ரோஷினி இந்த வீட்டு மருமக. இந்த வீட்டு மருமகளை எப்படி நடத்தணுமோ நீ அப்படி நடத்தலை. ரோஷினி உன் மருமக, அவளை எப்படி நடத்தணுமோ நீ அப்படி நடத்தலை. அவளை அவமானப்படுத்திக்க கூடாது. நீங்கள் சொல்கிறது மருமகளுக்கு தானே, இவ என் மருமகளே கிடையாது. நீங்கள் என்ன சொன்னாலும் சரிம்மா. ரோஷினி அமண்டா வைஃபா என்னால் எப்பவும் அக்செப்ட் பண்ண முடியாது. இப்போ இதெல்லாம் பேசுகிறதுக்கு டைம் இல்லை. ரெடி ஆகிட்டு ஃபாஸ்ட்டாக கீழே வா. நான் பின் கொண்டு வரதுக்கு மறந்துட்டேன். நான் போய் கொண்டு வந்துடுறேன். நான் கொண்டு வரேன் சித்தி. நான் எதுக்கு கேட்க, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். Thank you குட்டி. நோ குட்டி, மிஸ்டர் குட்டி. ஐயோ, நான் மறந்து மறந்து போகிறேன். Thank you mister குட்டி. இந்த துப்பாட்டாலாம் சொல்கிற பேச்சு கேட்காத குழந்த மாதிரி. சாரா, உன்னோட ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப கோல்டான டைப்பாக இருக்கு. Thank you. அது ஏன் தெரியுமா நீ? ஏன்னா ஏழைங்கெல்லாம் கிழிஞ்ச பழைய ட்ரெஸ்ஸை போட்டுப்பாங்க. ஆனால் இங்கே நம்ம சாரா எப்போவும் கிழிஞ்ச புது ட்ரெஸ்ஸை போட்டுப்பா. இதில் அவளுக்கு ஒரு ஹெப்பி. நீ வாய மூடு. அண்ணி நம்ம டியூன் சிஸ்டர்ஸ் தான். ஆனால் இவ 3 டைம் ஃபெயில் ஆகிட்டா. அதோட இந்த டைமும் அவள் ஃபெயில் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க, இவளை காலேஜை விட்டு துரத்திடுவாங்க. அண்ணி, எஜுகேஷன் சிஸ்டம்க்கு எனக்கு புரியவே மாட்டேங்குது. அதோட உனக்கும் புரியறதில்ல.
ஓகே ஓகே விடுங்க. யார் எவ்வளோ மார்க் வாங்கிக்காங்க, யார்கிட்ட என்ன டேலண்ட் இருக்கு, என்ன ட்ரெஸ் போட்டுட்டு வராங்க, இதுக்கும் சக்ஸஸ்க்கும் எந்த கனெக்ஷனும் இல்லை. நம்மளோட டிகிரியையும் ட்ரெஸ்ஸையும் பார்த்து சக்ஸஸ் வரதில்லை. சக்ஸஸ்க்கு அர்த்தம் நாம் நம்மட சொந்த காலில் நிற்கிறது, ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா பொண்ணுங்களும் ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருந்து தான் ஆகணும். அவங்க எப்போவுமே அவங்க சொந்த காலில் தான் நிற்கணும். அது யாராக இருந்தாலும் சரி. ரொம்ப நேரம் பேசி போர் அடிச்சிட்டனோ? பாசிட்டிவான விஷயம் பேசிக்கிங்க. ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகி ஒரு நாள் தான் ஆச்சு. குள்ள அண்ணன் மாதிரி பேச ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. நானும் இதை தான் சொல்லணும்னு நினச்சேன். யார் சொன்னா உங்கள் அண்ணன் மாதிரின்னு? நான் யாரையும் காப்பி பண்ணலை. என் ஸ்டைல், என் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், நான் பேசுகிற விதம், என் லாங்குவேஜ் எல்லாமே இது என் பர்சனல் தான். All right deserve by Roshini. ஓ ஓவா, இதை அந்த பொண்ணுங்க எனக்கு மட்டும் தானே சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் இவங்க ரெண்டு பேருமாச்சும் என் டீமில் இருக்காங்களே. ஹே குட்டி, சித்தி சித்தி சித்தி, thank you, welcome. இவனுக்கு என்னாச்சு? அவன் கண் எதிரும் நான் இருந்தும் கூட துளி கூட செட்டப் பண்ணாமல் வேற எங்கேயும் பார்த்துக்கிட்டீங்க. சின்ன பசங்க தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா கூட இருக்கிறவனும் அப்படி தான் இருக்கான். கரெக்ட் டைமுக்கு நீங்கள் டேப்லெட் போடணும். Excuse me doctor. ஆ S, எனக்கு உங்களோட பேஷண்ட் சல்மாவோட ரிப்போர்ட் வேணும். அதை எப்படி உங்ககிட்ட நான் தருது? நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் ஃபஸ்ட்டு கேஸை ஸ்டடி பண்ணணும்ல. இன்னும் 2-3 டேஸில் ஃபைலை உங்களுக்கு கொடுத்து விட்றேன். 1 மினிட் இரு. ஓ என்னை விடு. ஒருத்தர பெர்மிஷன் இல்லாமல் அவங்கள வீடியோ எடுக்கிறது ரொம்ப தப்பு. இப்போதைக்கு நான் இதை டிலீட் பண்ணிடுறேன். ஆனால் இதுக்கப்புறம் இப்படி நடக்காமல் பார்த்துக்கோங்க. அதான் இந்த சக்கரத்துக்கு நடுவில் இருந்து உன் ஆத்மாவை கொடுத்துரு.
நான் என் ஆத்மாவை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். பதிலுக்கு எனக்கு அமன் வேணும். நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி தரேன். எனக்கு அமன் சொந்தமாகிட்டா அவனை கட்டிட்டு வந்தவளை வீட்டை விட்டு துரத்துவேன். அவர்கிட்ட ரிலேட்டிவ்ஸை விரட்டுவேன். ஒருத்தரும் அங்கே இல்லாமல் செஞ்சிடுவேன். அந்த நிமிஷமே அவர் தனி மரமாகிடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் காலகாலத்துக்கும் சுதந்திரமாய்க்கலாம். அதுக்கப்புறம் அமன் எனக்கு காலகாலத்துக்கும் சொந்தமாயிடுவார். அவர் எனக்கு மட்டும்தான். நான் என் ஆத்மாவை கொடுக்குறேன், முழு மனசோட கொடுக்குறேன். டேய், இங்கே டான்ஸ் ஆடுறவ அவரோட ஒய்ஃப்டா. இவ ஆல்ரெடியே பெரிய டான்ஸர்னு கேள்விப்பட்டீங்க. அங்கே மொத்த உலகமே ரெக்கார்ட் பண்ணிச்சு. டான்ஸ் ஆடுறவளை மேரேஜ் பண்ணிக்கிட்டா எல்லாரும் ரெக்கார்ட் பண்ண தானே செய்வாங்க. Excuse me. ஆ சொல்லுங்கள், நான் இப்போ தனியாக வந்துட்டேன். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, என்னமோ நடக்க போகுது. இன்றைக்கி எதுக்கும் ஒரு நைட் மட்டும் அமனை சங்கிலியால் கட்டிக்க சொல்லுங்கள். எதுக்காக கட்டிக்க சொல்கிறீங்க? ஜின் அடப்பட்டு கிடக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அது அமனை அடையணுன்ற முயற்சியிலேருந்து அது ஓயலை. ஏய் அண்ணா, விட்டுருங்க. அமன் வேண்டாம். இந்த நேரத்தில் அமனை சர்வ் பண்ணுறது தான் நம்ம செய்ய வேண்டிய இம்பார்ட்டண்டான வேலை. அமனை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அமனை பிடிக்கிறதுக்கு அந்த ஈவில் ஸ்பிரிட் எப்பவும் வரலாம். அமன் வேணா, விட்டுடு. அவனை விட்டுடு. அம்மா.